இன்று அவருடைய சத்தம். எழுதியவர் சகோதரர் சகரியா பூனன் அவர்கள். நாள் June 6. உத்தம கிறிஸ்தவ ஜீவியத்திற்கு துன்பம் உண்டு. அப்போஸ்தலர் மூலமாய் ஆதியில் சபை உருவான போது அவர்கள் அச்சபை மக்களிடத்தில் நாம் அநேக உபத்திரவங்களின் வழியாய் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என கூறி அவர்களை திடப்படுத்தினார்கள். அப்போஸ்தலர் 14ஆம் அதிகாரம் 22வது வசனம். ஆம், புதிய உடன்படிக்கையில் பரலோக ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க வாஞ்சிக்கும் ஒருவன் உபத்திரவங்களின் வழியாய்த்தான் பிரவேசித்திட முடியும். பவுல் தீமோத்தேயுவிடம் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவபக்தியாய் நடக்க மனதாயிருக்க யாவரும் துன்பப்படுவார்கள் என ஆணித்தரமாய் கூறினார். 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 12வது வசனம். துன்பப்படுதலுக்கு எதிர்ப்பதமான ஜீவியம் புகழ் பெறுதல் என்பதே ஆகும். இந்த இரண்டிற்கும் உள்ள வேறுபாட்டை லூக்கா 6ஆம் அதிகாரத்தில் இயேசு சுட்டி காட்டினார். நீதி நிமித்தம் துன்பப்படும் ஜீவியத்தை சுட்டி காட்டி, மனுஷகுமாரன் நிமித்தமாக ஜனங்கள் உங்களை பகைத்து தள்ளிவிடும் போது சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், அவர்களுடைய பிதாக்கள் தீர்க்கதரிசிகளுக்கும் அப்படியே செய்தார்கள். வசனம் 22, 23. ஆனால் இதற்கு நேர்மாறான மனுஷரின் புகழ்ச்சியை பெறும் ஜீவியத்தை சுட்டிக்காட்டி, எல்லா மனுஷரும் உங்களை குறித்து புகழ்ச்சியாய் பேசும்போது உங்களுக்கு ஐயோ, அவர்கள் பிதாக்கள் கள்ளத்தீர்க்கதரிசிகளுக்கும் அப்படியே செய்தார்கள் என்றார். வசனம் 26. துன்பப்படும் ஜீவியத்தில் நீதி நிமித்தமே நாம் துன்பப்பட வேண்டும். மெய்யாய் கிறிஸ்துவை பின்பற்றுபவர்களாகிய நாம் எங்கிருந்தாலும் நீதியாயும் நேர்மையாயும் நடந்து கொள்கிறோம். உதாரணமாய், ஒரு மருத்துவமனையில் மருத்துவராக பணியாற்றும் நீங்கள் கருக்கலைப்பு செய்வதற்கு திட்டமாய் மறுப்பீர்கள். ஏனென்றால் இவ்வித செயல் மனுஷ கொலை என்பதை திட்டமும் தெளிவுமாக நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். இது நிமித்தமாய் நீங்கள் துன்பப்படவோ அல்லது வேலையை விட்டு நீக்கப்படும்படியோ நிலை ஏற்படக்கூடும். அல்லது மெய் தேவனை ஆராதிக்கிற நீங்கள் புறஜாதியாரின் விக்கிரகங்களின் பண்டிகைக்கு நன்கொடை தர மறுப்பீர்கள். இது நிமித்தமும் நீங்கள் ஏதாயிலும் ஒரு விதத்தில் துன்பமடைவீர்கள் என்பதும் நிச்சயம். மேலும் இயேசுவின் சுவிசேஷத்தின் நிமித்தமும் நாம் துன்பம் அடைந்திடக்கூடும். ஆனால் இயேசுவோ இத்தகைய சமயத்தில்தான் நம்மை பாக்கியவான்கள் என கூறி மகிழ்ச்சி அடைகிறார். ஜெபிப்போமா? அன்பின் தந்தையே, உமது சத்தியத்தின் நீதியின்படி வாழும் எங்களுக்கு வரும் துன்பங்களை ஏற்றுக்கொள்ளவும் அதுவே பரலோக ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்கும் பாக்கியம் எனவும் உணர்ந்து ஜீவிக்க கிருபை தாரும். ஆமேன்.